அந்த கிடைத்த சபைகளிலும் முழுமையாக உங்களால் ஆட்சி அமைக்க முடியாத சபைகள் இருக்கின்றன. அவற்றை ஆட்சி அமைப்பதற்கு உங்களுடைய தெரிவு என்னவாக இருக்கிறது?
ஓ இப்போ ஓ அருமையான கேள்வி.
திருடர் கூட்டத்தோடு சேரப்போகிறீர்களா அல்லது
விசேஷமாக ஐக்கிய மக்கள் சக்தியையோ sri lanka பொதுஜன பெரமுனவையோ அல்லது ஐக்கிய தேசிய கட்சியையோ ஒன்றிணைத்து அவர்களுடைய ஆதரவோடு ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை தேசிய மக்கள் சக்திக்கு. ஆனால் நாங்கள் நினைக்கின்றோம், இந்த நாட்டின் சட்டத்தின்படி பிரதேச சபைக்கு இருக்கும் சட்டத்திற்கேற்ப சபைகளை அந்த சட்ட வரையறைக்குள்ளிருந்து அமைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது.
இல்லை சுயேட்சை குழுக்கள் உங்களுக்கு பிரச்சனை இல்லை?
அதனால் சுயேட்சையாக தேர்வு செய்யப்பட்ட அவர்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். கட்டாயம்
அவர்களுக்கும் இந்த பாரம்பரிய அரசியல் கட்சிகளுக்கும் இந்த சம்பந்தமும் இல்லையா?
சம்பந்தம் இருந்தாலும் கூட அநேகமானவற்றுக்கு நான் இல்லை என்று நினைக்கின்றேன். தொடர்பு இருக்கலாம், ஆனால் அந்த சுயாதீன குழுக்களுக்கு நான் நினைக்கின்றேன் அவ்வாறு இருந்தால் நல்லது.
அவர்கள் திருடர் கூட்டத்தோடு சேர மாட்டார்கள்.
ஆனால் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கின்ற சுயாதீன குழுக்களுக்கு எதிர்வரும் காலங்களில் அமைக்கப்படுகின்ற உள்ளூராட்சி மன்றங்களில் அதாவது தேசிய மக்கள் சக்தியின் களங்களை கரங்களை பலப்படுத்துங்கள், அதனூடாக பிரதேசங்களையும் தோட்டங்களையும் கிராமங்களையும் அபிவிருத்தி செய்வதற்கு தோள் கொடுங்கள் என்று கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமைக்கு இன்றைய களம் தள்ளி இருக்கின்றது. கட்டாயமாகவே சுயாதீன அமைப்புகளில் தேர்வு செய்யப்பட்ட அவர்களுக்கு தேசிய மக்கள் சக்தியின் இந்த அரங்கிலே முழுமையான இடத்தை வழங்குவோம் என்பதை நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்பதை பற்றி நீங்கள் ஆய்வு செய்யப் போவதில்லை.
அதாவது தனிநபர்கள் என்ப
இல்லை, சில கட்சி உங்களுக்கே தெரியும் சுயேட்சை குழுக்களில் போட்டியிட்டவர்கள் யார் என்பது. புதிதாக களமிறங்கியவர்களும் இருக்கிறார்கள், பிரதான கட்சியினூடாக வாய்ப்பு கிடைக்காதவர்களும் இருக்கிறார்கள். முன்பு பாராளுமன்றத்தை பொருத்தப்படுத்திய உறுப்பினர்கள், அமைச்சர்கள் உருவாக்கிய சுயேட்சை குழுக்களும் இருக்கின்றன, அவர்களுடைய ஆட்களும் இருக்கிறார்கள். இவர்களை எந்த வகையாருக்குள் சேர்ப்பது?
ஓ சில இடங்களில் அதாவது நேரடியாகவே சுயேட்சை குழுக்களை களமிறக்கியிருந்தார்கள். உதாரணமாக நான் பிரதிநிதித்துவம் செய்கின்ற பசர பிரதேச சபையில் கதிரை சின்னத்தில் கதிரை சின்னத்தில் களம் இறக்கியவர் சாமர சம்பத் தசநாயக்க அவருடைய அணி. ஆனால் அதில் தெரிவானவர்கள் தெரிவானவர்களை உண்மையில் எங்களால் உள்வாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சூழல். சில சுயாதீன குழுக்கள் இருக்கின்றன, உண்மையிலே சுயாதீனமானவர்கள், அவர்களை நாங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அவ்வாறு நீங்கள் கூறும் கூறுவதைப் போல் தனிநபர்கள் சம்பந்தமாக ஆய்வு செய்ய வேண்டிய நிலைமைகளும் இருக்கின்றன. ஆனால் கூடுதலாகவே இம்முறை சுயாதீன குழுக்களில் தேர்வு செய்யப்பட்டவர்கள் புதிய முகங்கள், எங்களை போன்ற புதியவர்கள். அதனால் அவ்வாறான பிரச்சனைகள் இருப்பதற்கு இடமில்லை என்று நினைக்கின்றேன்.